Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ரோஸ் பிளான்ட் பற்றி பார்க்கலாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த ரோஸ் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரே ரேரான வெரைட்டி தான். க்ரீன் ரோஸ் இதோடைய பேர். இலை இதழ்கள் பூக்கள் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து க்ரீன் கலராக இருக்கும். உங்களுக்கு வந்து அது பூக்களாக இலைகளான்றதுக்கான டிஃப்ரெண்ட்டே நமக்கு தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான பீஸுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சுன்னா வாங்கி வைங்க. நிறையவும் வந்து பூக்கள் தருது. பெங்களூர் ரோஸ் மாதிரி சிங்கிள் ரோஸ் அந்த மாதிரிலாம் க கொடுக்கல, நமக்கு நிறையவே பூக்கள் தருது. கண்டிப்பாக வந்து அதிகமாக ரோஸ் பூக்கள் வேணும்னா இதையும் வாங்கி வைங்க. நம்ம எல்லாமே சேர்த்து நம்ம தலையில் வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த க்ரீன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் பல்லாவர சந்தையில் தான் வாங்கினேன். ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் பல்லாவர சந்தையில் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கினேங்க. ஆக்சுவலாக இது வந்து கடைசி டைம், அதாவது ஈவினிங் டைம்ன்றனால அவங்க வந்து எனக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டாங்க. நார்மலாக வந்து எயிட்டி ருபீஸ்க்கு இல்லைனா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுவாங்க. நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு குறைஞ்சி வந்து இருக்காது. ஸோ நீங்கள் வந்து பல்லாவர சந்தையில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை பக்கத்தில் உங்களுக்கு நர்சரியில் கிடச்சாலும் நீங்கள் வாங்கி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வந்து பூக்கள் கொடுக்கும், மொட்டுக்களும் நிறைய எடுக்குங்க. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெருசாக வந்து எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே வராதுங்க. ஸோ கண்டிப்பாக ஈஸியாக நம்ம வந்து ரோஸ் பிளான்ட்ஸை வந்து வீட்டில் வளர்க்கலாம். அதிகமாக பூக்கள் வேணுன்றவங்க வந்து இந்த ரோ க்ரீன் ரோஸை வந்து ப்ரிஃபர் பண்ணாங்க. ரோஸ் பிளான்ட்டை வந்து நம்ம ஒரு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரோன்னா அதை நட்டு வைக்கும்போது கண்டிப்பாக வந்து மேலே இருக்க ரேப்பரை கிழிச்சிட்டு கீழே லைட்டாக நம்ம உடச்சி விடும்போது வேர்கள் வந்து லூஸு லூஸை கொடுக்குங்க. அப்படி இருந்தால் தான் வேர்கள் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ரோஸ் பிளான்ட்ஸ் நம்ம நடுறதுக்கு மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா எல்லாமே ஈக்குவல் ரேஷியோ எடுத்துக்கோங்க. கோகோபீட், மண்புழு உரம், ப்ளஸ் வந்து நம்ம வந்து செம்மண் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தோட்ட மண்ணை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வைக்கும் போது வேர்கள் வந்து கட் ஆகாமல் வைங்க. ஏன்னா நமக்கு வந்து வேர்கள் கட் ஆச்சுன்னா நமக்கு வந்து வரத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் மா நம்ம வாங்கிட்டு வந்தப்போ இருக்கிற மண்ணையுமே நீங்கள் சேர்த்தாப்புல வைக்கணும். அது வந்து தாய்மண் மாதிரிங்க. ஸோ அது இருக்கும்போது நம்ம சேர்த்து நம்ம நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ண மிக்சரில் வைக்கும் போது நமக்கு வந்து சீக்கிரமாகவே துளிர்கள் விட ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து மண்கலம் வந்து ரெடி பண்ணிவிட்டு பிளான்ட் நடும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக நடுங்க. நட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் பூக்களை வந்து கட் பண்ணி விடுங்க. பார்க்க அழகாக இருக்கும் நமக்கு, சரி இருக்கட்டும் அப்படின்னு நினைப்போம். பட் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் பூக்களை வந்து விழாமல் கொட்டாமல் இருக்கிறதுக்காக அது வந்து சத்துக்களை வந்து அதுக்கு கொடுத்து பண்ணுங்க. ஸோ அதனால் வேர் பிடிச்சி புது துளிர்கள் வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் நம்ம கட் பண்ணி விடும்போது அது ஈஸியாக வந்து துளுத்து வர துளுத்து வர்றதுக்கு நிறைய வந்து அதுக்கு வந்து ஈஸியான ஈஸியாக நம்ம வழி கொடுத்தா மாதிரி ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மொட்டுக்கள் இருந்தால் மொட்டுக்கள் மட்டும் விட்டுட்டு பூக்களை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க.
இது பார்க்கும்போது தெரியும் பாருங்கள் உங்களுக்கு, இது வந்து பூவா இல்லை இதழான்னு கூட தெரியல. இதில் வந்து மனம் என்ன ஸ்மெல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பன்னீர் ரோஸ் ஸ்மெல் தான் வருது. ஸோ இலைகள் வந்து நார்மல் ரோஸ் பிளான்ட்ஸுக்கு இருக்க மாதிரி இருக்குது, பட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது இலைகள். இதில் வந்து துளிர்கள் எதுவுமே இல்லை. நான் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய துளிர்கள் விட ஆரம்பிச்சுது. எப்போவுமே ரோஸ் பிளான்ட்ஸ் வாங்கும்போது கீழே வந்து அந்த ஸ்டிக் ஒன்று வந்து வைப்பாங்க, ஒட்டு ஸ்டிக்குன்ட்டு ஒட் ஒட்டு போட்டு தான் நமக்கு ரோஸ் பிளான்ட்ஸ் வரும். அது வந்து கொஞ்சம் காயாமல் இருக்கான்னு பார்த்து வாங்க. பச்சையாக இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து லைஃப் வரும். காஞ்சி இருக்கிறதையும் நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கலாம். பட் வந்து கொஞ்சம் நம்ம ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகமாக கொடுக்கணும். எப்போவுமே வந்து கா பச்சையாக இருக்கிறத வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் பிளான்ட் மாதிரி நமக்கு இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி வைக்கும் போது நம்ம மேலே கார்டன், டெரஸ் கார்டனிங்காக இருக்கட்டும், இல்லை நம்ம கீழே இருக்க நம்ம கார்டனாக வச்சாலுமே நமக்கு போகும்போது ப்ளசண்ட்டாக ஃபீ ஃபீல் ஆகுங்க. நம்ம கார்டனுக்குள்ளே நுழையும் போதே தேனீக்கள், பட்டர்ஃப்ளைஸ் அந்த மாதிரி நிறைய வரும். ஸோ பார்க்கவும் நமக்கு வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும்போது கொஞ்சம் அட்ராக்டிவாக நமக்கு வந்து மன நிறைவாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டால் சைடில் வந்து நல்லாவே பிரான்ச்சஸ் வரும். இதுக்கு ஊட்டச்சத்துன்னு நான் கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து கொடுப்பேன். மா மந்த்லி ஒன்ஸ் கொடுப்பேன். அப்படி இல்லை நான் நார்மலாக நான் ஆஸ் யூஷுவலாக ரெகுலராக எல்லா வீடியோஸுமே நான் சொல்கிறது தாங்க. நான் மீன் அமிலம் பஞ்சகாவியம் தான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரோஸ் செடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நான் எதுவுமே ரெடி பண்ணி கொடுக்குறதில்ல. கொடுக்குற ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற காய்கறி கழிவுகளை தான் நான் கொடுப்பேங்க. மற்றபடி ஸ்பெஷலாக வந்து எதுவுமே நான் ரெடி பண்ணி கொடுக்குறதில்ல. நம்ம மீன் அமிலம் பஞ்சகாவியம் கொடுத்தாலே அதில் நல்ல க்ரோத் இருக்குது. டிஏபியுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடுக்கலாங்க. டிஏபி வந்து மழை காலத்தில் கொஞ்சம் நிறையவே கொடுக்கலாம். நம்ம நான் ரெகுலராக வந்து ஒரு பத்து பீஸ் தான் எடுப்பேன். ஆனால் நர்சரியில் வந்து டுவெண்ட்டி பீஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் வரைக்கும் நம்ம போடலான்வாங்க. அது சின்னதாக வந்து கல் மாதிரி குட்டி குட்டியாக கல் மாதிரி இருக்குங்க. அது நம்ம போடும்போது நல்லா துளிர்கள் வரும். பட் மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல்ன்றதுனால மண்ணுக்கு வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். அதனால நான் வந்து கம்மியாக கொடுப்பேன். இப்போ மழை காலம் இருக்கனால நம்ம டுவெண்ட்டி பீஸ் கொடுத்தா கூட மழை ரெகுலராக வந்துட்டு இருந்ததுன்னா மண்ணுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஸோ வந்து நம்ம தாராளமாக வந்து டிஏபியும் கொடுக்கலாங்க. நான் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் நமக்கு துளுத்து வருது பார்த்தீங்களா, அப்போ தாங்க நம்ம வந்து சரியாக அந்த செடியை வந்து பிளான்ட்டை வந்து கரெக்டாக வளர்த்துட்ருக்கோன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக வைங்க. நட்டதுக்கப்புறமா எப்போவுமே கொஞ்சம் நிழலான பகுதியில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து பிளான்ட் வந்து கொஞ்சம் வேர் பிடிக்கிறதுக்கு டைம் வந்து நமக்கு கொடுக்கணும். அதுக்கு நம்ம எடுத்தோன்னுமே நட்டு வச்சதுக்கப்புறமா உச்சி வெயிலில் வச்சோன்னா கண்டிப்பாக வந்து இலைகள் வந்து அவ்வளோ சீக்கிரம், ஏன்னா வேர் நமக்கு பிடிச்சிருக்காதுங்க. ஸோ நம்ம வெயிலில் வைக்கும் போது கண்டிப்பாக இலைகள் வந்து கருக ஆரம்பிக்கும். அதால் சரி பண்ண முடியாதுங்க. ஸோ வந்து நட்டதுக்கப்புறமா எப்போவுமே நிழலான பகுதியில் வைங்க. ஒரு ஒன் வீக் இல்லை டூ வீக்ஸ் இல்லைன்னா துளுக்கிற வரைக்குமே நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வேர் பிடிச்சி அந்த செடி வந்து எவ்வளோ வெயிலில் வச்சாலும் தாங்கிறதுக்கு சக்தி இருக்குங்க.
ஸோ பூக்கள் பூத்து முடிச்சதுக்கப்புறமா உடனே உடனே நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்லேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம ஈஸியாக வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்த்தலாம். நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவாங்க. என்னென்னா எங்கள் வீட்டில் ரோஸ் பிளான்ட்ஸ் வர மாட்டேங்குது. நம்ம மெயின்டெனன்ஸ் பண் பண்ணுறதை பொறுத்து தாங்க எல்லா பிளான்ட்ஸுமே நம்ம வளர்க்கலாம். ஸோ என்ன மாதிரி ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் நம்ம வாங்கலாம், எந்த மாதிரி ரோஸ் ரோஸ் பிளான்ட்ஸ் வாங்கினா உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுக்குன்றதை கண்டி நான் என்னுடைய சேனலில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் போது தான் எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து புதுசு புதுசாக போடலான்ட்டு. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற பெல் பட்டனையும் நீங்கள் வந்து ப்ளஸ் ப ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.